இந்த டைம் நம்ம காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு செடி தான் போட்டிருந்தாங்க. கொள்ளு நல்லா விளைஞ்சிருச்சிங்க. இப்போலாம் கொஞ்சம் பனி கம்மியாக இருக்கிறதுனால காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே வந்துடுறாங்க. ஏன்னா வெயில் ரொம்ப சுருக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சிருதா. வெயில் வந்ததுக்கப்புறம் அந்த கொள்ளு செடியெல்லாம் பிடுங்குறோம் அப்படின்னா கொள்ளு வந்து டப்பு டப்புன்னு வெடித்து காட்டிலே கொட்டிடும். அதனாலே காலையில் ஆறு மணிக்கு முத்தாக்கா கூட்டிகிட்டு அத்தை வந்து காட்டுக்கு வந்துட்டாங்க கொள்ளு செடி பிடுங்க. காலையில் டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து காட்டுக்கு வர முடியாது, குழந்தைங்களாம் ஸ்கூல் அனுப்பணும் இல்லையா. அதனால் ஒரு ஒன்பது மணி போல் வந்து காட்டுக்கு வந்தால் தான், அது வரையும் எங்கேயுமே நகர முடியாது. ஜெய்க்குட்டிக்கு தேங்காய் புளியெலாம் எதுவும் சேர்க்காம நம்ம குழம்பு வைக்கணும். சரின்ட்டு இன்றைக்கி இட்லி தோசை தான், அதுக்கு வந்து சாம்பார் வைக்கலான்னு ரெடி பண்ணியிருந்தேன். தண்ணி மாதிரி சாம்பார் இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் இட்லி மாவை கலக்கி ஊற்றி கொதிக்க வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக வந்துடும். இந்த இட்லி குக்கரில் எனக்கு வந்து இட்லி சுடவே விருப்பமே இருக்காது. அழகுக்காக வாங்கினது தாங்க. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் தூக்கி மேலே போட்டு வச்சிட்டேன். அந்த இட்லி பிளேட் வந்து நிறைய சேர்ந்துருதுங்க, அதை விளக்கவே முடியல. அதுக்கு பயந்துட்டே நான் தூக்கி மேலே போட்டு வச்சிட்டேன். நிறைய பாத்திரம் இப்படி தான் ஆசைப்பட்டு வாங்கிடுறோம், அதை விளக்க பயந்துட்டே தூக்கி எல்லாம் மேலே போட்டு வச்சிடுறோம். உண்மையா இல்லையாங்க?